மகாராணி வருகிறார்கள்.
வருகிறார்,
வந்து கொண்டிருக்கிறார்.
அண்ணா, பின்னும் மண்ணும் போற்றும் மாமன்னர் அவர்களை இறை வகுத்து முறை வகுத்து பரத்தது வாழ்வதே வாழ்க்கை என்றால் திருவள்ளுவர் அதற்கேற்றார் போல் வாழ்வோக்கு வாழ் உலகெல்லாம் மன்னவன் கோலோக்கு வாழ முடியும் என்ற குரலுக்கு ஏற்றார் போல் இந்நாட்டையும் இந்நாட்டு மக்களையும் நல்ல வாழ்வாழ் காட்டு வரும் மாமன்னர் அவர்களை தளபதி கால்கொடை தலைவணங்கி
ஆகையால் நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உளமாற நீங்கள் நலமோடு
ஆகட்டும் அண்ணா.
இளவரசி இளவரசர் வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து விட்டார்கள்.
பாசம் என்னும் போர் வழி வந்த பாசமல கூட்டம் ஆடும் அழகை ரசிப்பதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
டேய்,
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து,
மூன்று தமிழும் ஓரிடம் என்று
பாட வேண்டும் காவிய சிந்து. நினைவுகள் எந்த நாளும் நானா மறவேன் உன்னை, நானா மறவேன். வீடு என்னும் கோவில் என்ற வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நாங்க தானே அண்ணன் தங்கை,
நாங்கள் தானே அண்ணன் தங்கை.
எதையுமே தாங்கிடும் இதயம் என்றும் நானா மறவே உன்னை, நானா மறவே, நானா மறவேன் உன்னை, நானா மறவே.
வற்றாத வளங்கான உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிலவோடு நேர்மை என்னும் பீடத்தில் ஏறி நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் என்னுடைய தாய் தந்தையே முடிகிற செல்வமுடைய வணக்கம் அப்பா, வணக்கம்.
அன்பால் அமுதூட்டி தென்பால் தேர்முட்டி வெள்ளி கிண்ண தமுதெடுத்தவன் நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய செல்வங்களே, நீங்கள் இருவரும் இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று எங்கள் உளமாற வாழ்த்து.
அப்படியே ஆகட்டும்பா. வாழ்த்துங்களம்மா.
நல்லா ராஜா, நல்லா இருமா நீயும்.
தளபதியா இருக்கிறார்கள்.
போல் வாழ வேண்டும்.
நல்லா குனிய குஞ்சு வாங்க போறான். அது எப்படிடா
நீங்க வணங்கி கொண்டிருக்கும் போது யாரையும் பட்டாசு தட்டி தட்டினே இருந்தானுங்க.
உன் பட்டாசுல தட்டிட்டான்.
யார் அடிச்சாங்களா?
ஆமா அண்ணா.
யார் தட்டினது என்ன?
ஏண்டி ஏய் உன்ன மட்டும் இல்லடி,
இளவரசு.
இல்ல இல்ல, தப்பா நினைக்காதீங்கம்மா, தப்பா நினைக்காத.
ஏண்டி நடி தட்டாங்க.
என்ன
அவர் கொஞ்சம் நரம்பு தளர்ச்சி, கை இப்படி இப்படி போய் வரும். நீங்க பக்கத்துல நிப்பா தட்டுக்குது. விடு.
ஏங்க யார் என்னன்னு தெரியாதா?
சரி சரி. இளவரசே வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இளவரசமா வணக்கம். ஆமா, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இவ்வளவு நாள் எங்க பேணுந்தீங்க?
டேய், எங்க போயிருந்தேன்னு சொல்லுப்பா. என்னப்பா நீ?
இல்ல சரியாது கேட்டா.
என் தங்கச்சி தான் வெளிநாடு போயிட்டு வந்தாங்க.
ஆமா, வெளிநாடு போயிருந்தனே.
அப்படியா? நீ வெளிநாடு போன
ஹேர் ஸ்டைல் பாத்தியா?
எவங்கிட்ட போய் தள்ளி விட்ட?
டேய்,
பியூட்டி பார்லருக்கு போயிருந்தேன்.
பியூட்டி பார்லர் நீ இருக்கிற சைடு பியூட்டி பார்லர் போனியா?
ஆமா, ஹேர் ஸ்டைல் நல்லா, ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா?
ஏமா பெண் டாக்டர் போத்தானே ஜேசி மாரி கிளப்பிங்கிற.
ஏன்? ஏய், இதுதானே எனக்கு அழகு.
முதல்ல அதை கட்டிருக்கணும் நீ. இதுக்கு போய் வந்துட்டேன்.
மூஞ்ச பாரு,
தலை பாரு எப்படி வச்சுக்கிற, அப்படியே கரெக்டா டோப்பா முடி மாதிரியே இருக்குது.
எப்படி இருக்குது பாரு. டோப்ப முடியா?
அது இல்லப்பா, ஒரிஜினல் அது போல வெட்டிக்கிறான்னு சொன்னேன்.
பாவி, ஒரிஜினல் இது. ஆமா, இது
சரி பரவாயில்ல. வெளிநாடு போனியா? பட்ட பட்டெல்லாம் படிச்சா?
படிச்சுட்டே.
அப்ப நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லணும்.
என்னங்க கேள்வி சொல்லுங்க.
எப்படி பதில் சொல்றேன் நான் பார்க்க போறேன். கரெக்டா சொல்லணும்.
கரெக்டா சொல்லுவேன்.
சரி. கொட்டலாத பழம் என்ன பழம்?
கொட்டை பழமா?
எதுவுமே கோட்டையில
எல்லாத்துக்கும் தான் கொட்டை இருக்குது.
கேட்கிற கேள்வி பதில் சொல்லு. கொட்டலாத பழம் இருக்குது. Tell me, come on. Dictionary colour.
வாழைப்பழங்க.
வாழைப்பழத்தை தான் கொட்டே இல்லை. எங்க பாக்குறீங்க கொட்டைய?
ஆ என்னங்க, அதுல தான் கொட்டையே இருக்காது.
அப்படி அப்படியே முழுங்கிறீங்க வாழைப்பழத்தை. கருப்பு கருப்பா கருப்பு கருப்பா இருக்குது பாரு, அதான் கொட்டை தெரியுமா?
ஆமா. ஆ
கொட்டலாத பழம் தெரியுமா?
என்ன அண்ணாச்சி பழமா?
கொட்டலாத பழம் அண்ணாச்சி பழம். அதுதான் கொட்டையா இருக்காது. ஒன்னா நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாரு, தெரியும் உனக்கு.
அப்படியா?
இது கூட தெரியாதுக்கிறா பெல்லி.
வாங்கி கொடு.
சரி
ஏய்
வெளியா வெளியில சொல்லாத.
பரவாயில்ல.
என்னடா குழந்தை அசிங்க பார்த்தா பள்ளி பள்ளின்னு.
அம்மா பாருங்கம்மா, வெளி என்ன அதெல்லாம்?
நான் தான் தூக்கி உன்னை வார்த்தை. நான் நீ என்கிட்டே பேசி பேசுற.
ஆ
அதுக்கு நீ என்ன கேட்கலாம்?
சரி பரவாயில்ல.
ஆமா, என்ன கேள்வி?
இன்னொரு கேள்வி. கொட்டலாத காய் என்ன காய்?
மறுபடியும் கோட்டை.
கொட்டை இல்லாத காயா?
நான் கொட்டையில வருவேன், இல்லை முட்டையில போவேன். Tell me, come on.
குழந்தை என்னடா இப்ப எல்லாம் கேக்குற?
என்னம்மா கேள்வி இது? கொட்டை இல்லாத காய்
அண்ணாச்சிகாய்.
தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
கம்நாட்டி போன என்ன படிச்சுட்டு போய்? பின்ன பாருங்க என்ன படிச்சுன்னு.
கம்யூனிட்டி.
அமெரிக்கா போய் வந்து என்ன படிச்சுக்கிறீங்க? ஒரு கேட்ட ஒரு பதில் சொல்ல மாட்டேங்க.
அதுக்காக அதுக்காக
இதுக்கா படிக்க போனேன் நானு.
அது நாங்க என்ன
அதுக்கு யாரா கம்யூனிட்டி விட்டு போட்டு நீ வரும் அவசரத்துல.
அது ஆமா வச்சிச்சு அவசரத்தில் விடு.
ஏங்க, இந்த கேள்வி எனக்கு தெரியல.
தெரியலையா?
ஆமா.
ஓ my God.
என்ன
கொட்டலாத காய் என்ன காய் தெரியுமா?
என்ன காய்?
கொட்டலாத காய் தேங்காய்.
தேங்காயா?
அதான் கொட்டையா இருக்காது. பூ மட்டும் என்னைக்குனா ஒரு நாளைக்கு வரும் தெரியுமா?
ஆமா.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ. அதெல்லாம் தெரிஞ்சுனா தான் நாளைக்கு யூஸ் பண்ண முடியும்.
அப்படியா?
தெரிஞ்சா? கோயில் எதுவுமே உடைக்கக்கூடாது, பூ ஓடும்.
சரிங்க
தெரிஞ்சுக்க முதல்ல.
சரிங்க.
சரி பரவாயில்ல. முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
முட்டைக்கு நிறைய கருவு இருக்கும்.
கரு தோன்றான் தெரியாது. கரு இருக்கும், கரு.
ஆமா,
அப்புறம் குஞ்சு போறோம், வளரும், மறுபடியும் கரு. ஏய்
குண்டா மஞ்சளா இருக்கும்.
நல்லா டிக்ஷனரி கலர் பார்க்க வச்சானே.
அதுதான் சொல்லிட்டேன்ல. என்ன என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புற என்ன தெரியுமா இருக்கா? முட்டைக்கு நடுப்புற இட்டு இருக்கும், இட்டு.
இட்டா?
ஆமா, மூ இட்டை.
அப்படி வரியா நீ?
ஏய், நீ எழுத்து சொல்றியா?
எழுத்து
எழுத்து சொல்லிருந்தா என் தங்கச்சி சொல்லியிருப்பாங்க.
பரவாயில்ல, அது சொன்னா கூட பரவாயில்ல. நான் கேட்ட பதில்னா, நான் கேட்டது முட்டைக்கு நடுப்புற கேட்டேன்.
என்ன?
இது சொன்ன பதில் முட்டைக்குள்ள சொல்லிங்க. You understand?
நீ டக்குன்னு முட்டி நடுப்புற நேரம் மஞ்சள் இருக்கும்.
ஆமா, மஞ்சள் கரு இருக்கும்.
அது எப்படி சொல்ல முடியும்? படிக்கிறவங்க யோசிச்சு பண்ண மாட்டீங்க.
ஓ, சரி சரிப்பா.
சரி பரவாயில்ல, இன்னொரு கணக்கு.
என்ன கணக்கு?
நீ வேணா, நீ போ. உங்க அண்ணன் கிட்ட உங்க அண்ணன் கிட்ட
என்னங்க கணக்கு?
ஏய்
போம்மா, கணக்கு
போ.
என்னடா அவன் உழவர் இதுவா
தானே, என்கிட்ட
ஆ,
இருக்காரா?
கேளுப்பா.
உலகத்துல எல்லாருமே கடன் வாங்குறான், திருப்பி கொடுக்குறான்.
ஆமா, கொடுக்குறோம்.
இவனுக்கு லாபமா அவன் லாபமா?
வாங்கி அப்படியே கொடுத்தா யாருக்கும் லாபம் கிடையாது.
ஆனா வாங்கி கொடுக்குற எனக்கு 100 ரூபா நிற்கும். அது போல கணக்கு சொல்லிட்டா?
கொடுக்குற வாங்கி திருப்பி கொடுத்தா
ஆமாங்க, அன்னாடி நான் சரக்குலாம் அப்படித்தான் யூஸ் பண்ணுவேன் நான்.
எப்படி சொல்லு.
சொல்லிட்டா? இப்போ உங்க அப்பா கிட்ட 1000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன், எனக்கு பத்தலை.
கடை வாங்கினேன், பத்தல.
உங்ககிட்ட 500 ரூபாய் வாங்கிட்டேன்.
சரி,
அந்த 500 ரூபாயில மளிகை சாமான் 300 ரூபா வாங்கிட்டேன்.
300 ரூபாய் மளிகை சாமான் வாங்கிட்டேன், மீதி 200 ரூபாய் இருக்குது.
மீதி எவ்வளோ இருக்குது? 200 ரூபா இருக்குது.
ஆமா, ஆ கொடுத்துட்டேன்.
சரி வாங்கின பாய் குத்துலாமே. அவனுக்கு உனக்கு 100 ரூபா குத்த, உங்க அப்பாவுக்கு 100 ரூபா குத்த.
ஆமா,
இப்போ அவருக்கு எவ்வளோ தானே, உனக்கு எவ்வளோ தானே?
எனக்கு 400 ரூபாய் தரணும், எங்க அப்பாவுக்கு 900 ரூபாய் தரணும்.
ஆ, ரெண்டு சேரு.
1300 ரூபாய் ஆகுது.
நான் மளிகை சாமான் எவ்வளோ வாங்கினேன்?
300 ரூபாய்க்கு வாங்கினேன், 1600 ஆகுது.
அதையும் சேரு. அப்போ 100 ரூபா எங்கேருந்து வச்சு?
ஏய் குழப்புற நீ.
நான் என்னப்பா, நான் என்ன குழப்பறேன்?
இல்லை இல்லை இல்லை, நீ தெளிவா சொல்லு.
எல்லாரும் எதுதான் சொல்லிங்க, நான் என்ன குழப்பறேன்?
இல்லை சொல்லு, தெளிவா சொல்லு.
அன்னாடிக்கு நான் சரக்கு அடிக்க துட்டு இல்லை, நான் இப்படி தான் கடை வாங்கி கொடுத்துட்டு 100 ரூபா சும்மா சரக்கு அடிச்சு வருவேன் நான், தெரியுமா? சரி பரவாயில்ல விடு.
இல்லைப்பா, குழப்பத்துல இருக்குது.
இப்போ நான் வாங்கி தான் உனக்கு இதுவாகுது, பேஜாராக.
ஆமா சரி, நான் வாங்குறேன்ப்பா.
நீ வாங்கு. 100 ரூபா நிற்குதா இல்லையா பார்ப்போம்.
சரி, எப்படி பார்க்கலாம்.
வாங்கு.
எங்க அப்பா வந்து 1000 ரூபாய் வாங்கினேன்ப்பா, பத்தல.
சரி வாங்கிட்டேன். ம், நான் கடலாம் கொடுக்குற மாதிரி இல்லை, என்கிட்ட கிடையாது அதெல்லாம்.
உங்ககிட்ட ஒரு 500 ரூபாய் வாங்க மாட்டேன், கொடுக்கவும் மாட்டேன். வாங்கினா திருப்பி தர மாட்டேன்.
ஆ, அதெல்லாம் கிடையாது. ஆ, வேற என்ன வாங்கு.
சரி விடு. தளபதியார் வாங்குறேன், 500 ரூபாய் கடன் வாங்குறேன்.
ஆ, அவர்கிட்ட வாங்கு. ஆ
300 ரூபாய்க்கு மளிகை சாமான் வாங்கிட்டேன், மீதி 200 ரூபாய் இருக்கு.
ஆ ஆ சரி.
சரி, வாங்கின கடத்தை கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ.
100 ரூபாய் தளபதியா இருக்கு, 100 ரூபாய் எங்க அப்பாவுக்கு கொடுத்துட்டேன்.
இப்போ இவருக்கு ஆள் தானே, அவருக்கு ஆள் தானே?
அவருக்கு 400 ரூபாய், எங்க அப்பாவுக்கு 900 ரூபாய், 1300 ரூபாய் ஆகுது.
இவருக்கு. சரி நீயே சேரு. நீ மளிகை சாமான் எவ்வளோ வாங்கின?
300 ரூபாய்க்கு வாங்கினேன், 1600 ஆகுது.
அதையும் சேர்த்து பாரு. அப்போ 100 ரூபா வந்துக்குது, எப்படி வந்துச்சு?
அதுதான் எப்படி?
நான் தான் ஏமாத்தேன், நீ ஏமாத்துற. ஏன்னா கிடையாது, யார் வாங்கினாலும் 100 ரூபா நிற்கும்.
இல்லப்பா.
அதுக்கு தான் சொன்னா நாளைக்கு எல்லாம் வாங்கிட்டு யூஸ் பண்ணுங்க, செலவு பண்ணுங்க, ஜாலியா இருங்க, ஜாலியா இருங்க. உங்களுக்கு ஆடல் பாடல் உண்டு.
அப்படியா?
Come on, ஓடி வா.
ஓடி வா.